Friends, welcome to J C Builders. விருதுநகர்லேருந்து சத்தியநேசன், விருதுநகர்லேருந்து சாமுவேல் உங்கள் மத்தியில் வந்திருக்கிறோம்.
சாமுவேல். ம் வணக்கம்.
திங்கட்கிழமை இரவு எட்டரை மணிக்கு தொடர்ந்து வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கிறோம்.
ஆமாம்.
உங்களுக்கு பயனுள்ள வீடியோவை பதிவிட்டு கொண்டே இருக்கிறோம். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ மட்டுமல்ல, நம்முடைய சேனலில் தினமும் கட்டுமான சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் டெய்லி அப்டேட்டு போட்டுக்கிட்டு இருக்கிறோம். கொத்தனார் அடிப்படை பயிற்சி இலவசமாக கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். தொடர்பு கொள்ளுங்கள் எது வேணாலும். இன்றைக்கி நம்ம மத்தியில் அண்ணன் சாமுவேல் வந்திருக்கிறாரு.
வணக்கம்.
அவர் இன்னும் கட்டிடத்தில் நடந்த நிகழ்வுகளை சொல்லிக்கிட்டே இருப்பார்.
ம். நிகழ்வுகளை தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
ஆமாம்
ம். யாரையும் குறை சொல்லணுன்றதில்ல, நிகழ்வுகள் மட்டும்.
ஆமாம், நிகழ்வு நிறையா.
ம்.
ஒரு கட்டிடத்தை கட்டி முடிக்கிறதுக்குள்ள நிறைய விஷயங்களை வந்து அவர் அனுபவ ரீதியாக நிறைய கற்றுக்கொண்டார்.
நம்ம சந்தித்தது அதே மாதிரி எல்லாருமே இப்போ வீடு கட்ட ஆரம்பிக்கிற எல்லாருக்குமே இது நடக்கும்.
ஆமாம் ஆமாம்.
அந்தனால நம்ம சொல்லிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு நடக்கும்போது அது வந்து புரியும், ரைட்டு இதெல்லாம் நமக்கும் நடக்கும் அப்படின்றதுனால தான் அந்த வீடியோ, வேறு ஒன்றும் இல்லை.
பொதுவான கருத்து ஒன்று சொல்லுவாங்க, என்னென்னா நல்ல வீட்டு ஓனருக்கு வந்து கொத்தனார் அமைய மாட்டார்,
ம். நல்ல கொத்தனாருக்கு வீட்டு ஓனர் அமைய மாட்டார்.
நல்ல கொத்தனாருக்கு வீட்டு ஓனர் அமைய மாட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
இது வந்து யதார்த்தம்.
ஆமாம்.
ஒவ்வொருத்தவங்க நல்ல கொத்தனாராக இருப்பாங்க, நல்லா கட்டி கொடுக்கணும்னு நினைப்பாங்க. அவங்கள பார்த்தீங்கன்னா அந்த வீடு ஹவுஸ் ஓனர் போட்டு ரொம்ப நை நைன்னு நச்சல் பிடுங்கி அது சொல்லுவார் கொத்தனார், நான் நல்லா கட்டி கொடுக்கணும்னு நினைக்கிறேன். நம்மகிட்டையும் கொத்தனார் நண்பர்கள் அண்ணன் மாதிரி இருக்காங்க. அவங்க வந்து சொல்லும்போது, மாப்பிள்ளை நல்லா வேலை பார்க்கணும்னு நினைக்கிறோமே, போட்டு அந்த ஆள் அரைக்கிறாரியா, காசு செலவழிக்க பயப்படுறாரு, அப்புறம் எப்படியா வீடு நல்லா கட்டி கொடுக்க முடியும்னு ஒரு ஆதங்கப்படுவாங்க. அந்த மாதிரி.
ம் ம் அப்படி இருக்குது.
ம்.
ஒரு சிலர் பாருங்கள் நல்லா இருப்பாங்க, வீட்டு ஓனர் வந்து நல்லா டைப்பாக இருப்பாங்க.
ம்.
அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சரியான கொத்தனார் வந்து அமைய செட் ஆகாது.
ஆ, அமைய மாட்டாங்க. ம்.
இது வந்து யதார்த்தமான ஒரு இதுதான்.
இது சூழல் சம்பந்தமாக நடக்கிறது.
ஆமாம் ஆமாம்.
இதில் எது நடந்தாலும் நம்மளுடைய விதி என்னமோ அப்படித்தான் அப்படித்தான் எதிர்த்து போகணும், வேறு வழி இல்லை. ம்.
அதாவது ஒரு மனுஷனை பற்றி, அதாவது ஒரு நபரை பற்றி தெரிஞ்சுக்கிறணும்னா என்ன செய்யணும் அப்படின்னா, அவருக்கு ஒரு வீடு கட்டி கொடுத்தா போதும்.
ம். ஆ
அவருக்கு வந்து யாராக இருந்தாலும் சரி, ஒரு வீடு கட்டி கொடுத்தா அவங்களுடைய கேரக்டர் என்னன்னு நம்ம கண்டிப்பாக கண்டுபிடிக்க முடியும். வேறு எந்த வகையிலும் கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா நான் வந்து நிறையா அனுபவ ரீதியாக சொல்கிறேன்.
ம். அனுபவப்பட்டிருக்காரு. ஆ.
எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வீடு கட்டும்போது அவங்க மட்டும் கிடையாது, நம்ம கொத்தனாரும் சேர்ந்து அவங்களோட பயணித்து போய்கிட்டே இருப்போம்.
ம்.
அவங்களுடைய ஏற்ற தாழ்வுகள், ம் பணம் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கொத்தனார் எல்லாம் வந்தாங்கன்னா சாப்பாடு கூட இல்லாமல் வந்திருப்பாங்க.
ஆ.
ஏ தம்பி பொறுங்க, நான் உங்களுக்கு பிரியாணி வாங்கிட்டு வரேன்னு போய் பிரியாணி வாங்கிட்டு வருவாங்க.
ம். ம்.
அது ஆரம்பத்தில் நடக்கும்.
ம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா கடைசியில் போக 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 அவங்க பணம் அவங்ககிட்ட வந்து குறைய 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 என்ன ஆகும்னா சுபாவமே மாற ஆரம்பிச்சிருது.
சுருக்கமாயிரும். ஆ. ம்.
என்ன முத மாதிரி வேலை பார்க்க மாட்டேங்கிறீங்க, நம்ம எப்பயும் போல தான் பார்த்துக்கிட்டு இருப்போம்.
ம்.
நான் சொல்கிறது ஏன்னா முத மாதிரி வேலை பார்க்க மாட்டேங்கிறீங்க, ரொம்ப அசால்ட்டுத்தனமாக இருக்குது அப்படி இப்படிம்பாங்க. அது இந்த பணம் குறைய குறைய அப்படியே போகும். ஆனால் ஒரு சிலர் இருக்காங்க, அவங்க வந்து எப்பயுமே நான் சொன்னேன் பார்த்தீங்களா, ஒரு வீடு கட்டுனா அவங்களுடைய கேரக்டர் தெரிஞ்சு போகும்னு.
ம்.
ஒரு சிலர் பாருங்கள், ஆரம்பத்தில் இருக்கிற மாதிரியே கடைசி வரைக்கும் இருப்பாங்க, ஒன்று போல் இருப்பாங்க.
எப்பவும் போல் ஒன்று போல். ம்.
ஆனால் அவங்க வந்து இந்த பணம் குறைய போகும்போது என்கிட்ட கூப்பிட்டு நிறைய பேர் பேசியிருக்காங்க. தம்பி இவ்வளோ செல இப்படி தான் பண்ணலாம்னு நினச்சேன், ஆனால் இப்போதைக்கு இருக்க சூழ்நிலை வந்து இல்லை, சரியில்லை, பணம் எதிர்பார்த்த பணம் வரல, அதனால் இவ்வளோ தான் என்கிட்ட அமௌண்ட் இருக்குது, இதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வேலையை முடிக்கணும் அப்படின்னு சொல்லி பேசி முடிப்பாங்க.
ம். ம்.
அவங்க வந்து எப்பயுமே மாறாத ஒரே கேரக்டர்.
ம்.
சரியா?
ஆமாம்.
இந்த மாறுறவங்க வந்து என்ன செய்வாங்கன்னா, குறையும் போது இதை சொல்ல மாட்டாங்க, நம்மகிட்ட பணம் இல்லை அது இதெல்லாம் சொல்ல மாட்டாங்க.
ம்.
நீங்கள் வேலை பார்த்தது சரியில்லைங்க, வேலையை இழுத்து வச்சதுனால தான் எனக்கு இவ்வளோ செலவாகி போச்சு,
ஆத்தாடி. ஆமாம், உண்மை.
ஆ ஆரம்பத்தில் கட்டின மாதிரி ஸ்பீடாக கட்டியிருந்தீங்கன்னா நேரம் முடிச்சிருக்கலாம், எப்போயும் முடிச்சுட்டு போயிருக்கலாம் அப்படிம்பாங்க.
நீங்கள் இழுத்து கொண்டு போயிட்டீங்க. ம்.
ஏன்னா கட்டடம் வந்து சீக்கிரம் ஏறிடும், ஒரு வாரத்தில் கட்டடம் மேலே போயிடும்.
ம். ஆமாம்.
ஆனால் பூச்சி ஃபினிஷிங் தான் வந்து லேட் ஆகும்.
போஸ்ட் ஃபினிஷிங் லேட் ஆகும்பாங்க.
பூச்சில் போய் அந்த மாதிரி வேகமாக போனோம்னா தெளிவு இருக்காது.
ம். சரியாக வராது.
ஃபினிஷிங் ஸ்டே டயத்தில் தான் பார்த்தீங்கன்னா செலவுகள் கூடிக்கிட்டே இருக்கும்.
ம்.
அந்த டயத்தில் தான் ரொம்ப பொறுமையாக அவசியமாக இருக்கும். நம்மளாவது பரவாயில்ல, அதுக்கு லாஸ்ட்டில் ஒரு ஆள் வருவாங்க, யார் பெயிண்டர் வருவாங்க.
ம். ஆமாம்.
அவங்க வந்த அன்னைக்கு கேட்டுருவாங்க, நீங்கள் எப்போ வெளியே கிளம்புவீங்கன்னு கேட்டுருவாங்க.
ம். ஒரே வார்த்தை. ஆமாம். நீங்கள் இவங்களை அனுப்பிட்டு அவங்க வந்து விளாண்டு இதெல்லாம் நடந்துச்சு நமக்கு. அது வந்து பார்ப்போம், கடைசியாக பார்ப்போம்.
ஆ ஆமாம், அவங்களும் வந்தோடனே இப்போ தான் இப்போ வந்திருக்கோம். ஆமாப்பா, இருந்த ரூபாயால் ஃபுல்லாக கொத்தனார் வாங்கிட்டு போயிட்டாரு, ஆ ஆசாரி வாங்கிட்டு போயிட்டாரு, இப்போ லாஸ்ட்டில் அப்படின்னு சொல்லி.
ம். ஆமாம். அடுத்த பெயிண்ட்ரு, அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அவ்வளோதான். பெயிண்ட்ரு ஒரு நாலு நாள் ஒரு வாரம் ஓடும் அவங்க வேலை. அதுக்கப்புறம் ஃபினிஷ் ஆகி போகும்.
ஆமாம், இப்படி தான் போய்கிட்டு இருக்கு.
ம்.
இது வந்து சும்மா யதார்த்தமான ஒரு வார்த்தைகள் தான், யாரையும் வந்து குற்றப்படுத்த கிடையாது.
வார்த்தைகள் தான். ம். புண்படுத்து.
சரி, இன்றைக்கி நம்ம அண்ணன் மத்தியில் வந்திருக்கிறார், என்ன கேள்விகள்னு சொல்லி பார்க்கலாம்.
ம். இன்னைக்கு வந்து போன வாரம் நம்ம கிச்சன் சம்மந்தமான ஒரு நிகழ்வு சொன்னோம். இப்போ வந்து பாத்ரூம், லெட்டின் பாத்ரூமை பற்றி அவங்க வந்து நமக்கு வாசல் வந்து வெளியே வச்சு பாத்ரூம் வெளியே கட்டுற மாதிரி ஒரு பிளான் இருந்தது.
ம்.
வீட்டில் வந்து இப்போ நம்ம வெளியே வச்சு பாத்ரூம் கட்டுறோம் அப்படின்னா வாசல் வெளியே போயிடும்.
ம்.
மழை தண்ணி பெய்யுது அப்படின்னா நமக்கு வந்து வெளியே ஓடி வெளியே வரணும் போகணும் வைக்கணும் செய்யணும். அந்த டயத்தில் வர முடியாது, சிரமமாக இருக்கும்.
ம்.
வீட்டில் அம்மா இருக்காங்க, வயசானவங்க இருக்காங்கன்னா அதனால் அதை அடைச்சிட்டு உள்ளே ஓடி வாசல் வச்சுருங்க அப்படின்னா லெட்டின் தொட்டிக்கு மேலே மாடிப்படி வர்ற மாதிரி ஒரு பிளான், ஒரு திட்டம் இருந்துச்சு.
ம். ம்.
அப்படி படியை மடக்கி அந்த பாத்ரூம் சுவத்தில் உட்கார வச்சு அதிலேருந்து இந்த பக்கமாக ஏறும், கிழக்க பார்த்து ஏறும். வீடு வடக்கு பார்த்த வாசல்னால் அந்த வடக்கு பார்த்த வாசல் நெத்திக்கு நேராக வரும் அப்படின்னு சொல்லி அந்த பிளான் இருந்தது முத.
ம்.
சரின்னு சொல்லி சம்மதிச்சு. ஆனால் அதில் படி வந்து மொதல் ரெண்டு படி வந்து ரொம்ப விசாலமாக இருக்கும். அதாவது நம்ம மண்டகப்படி மாதிரி பெருசாக இருக்கும்.
ம்.
அடுத்து ஏற ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போகும்போது கொஞ்சம் சுருங்கும் அப்படின்னாங்க. ஏன் அப்படின்னு கேட்கும்போதெல்லாம் உங்களுக்கு நம்ம பாத்ரூமில் தான் அந்த லெட்டின் மேலே தான் தொட்டி கட்டி தொட்டிக்கு மேலே லெட்டின் கட்டுறோம் சுவர், அதுக்கு மேலே தான் நம்ம உட்கார வைக்கிறோம், அதனால் அந்த மாதிரி இருக்கும் அப்படின்னாங்க.
ம்
சரின்னு சொல்லி எல்லாம் கட்டி சுவரெல்லாம் கட்டிட்டாங்க. ஆனால் இந்த படி வந்து நம்ம உட்கார வைக்கும்போது பாத்ரூம் சுருங்கும், உங்களுக்கு பாதி அடைச்சிரும், ஒரு ரெண்டு அடி மூணு அடிக்குள்ளே நாலு அடிக்குள்ளே தான் இருக்கும் அப்படின்னாங்க. சரின்னு சொல்லி நான் எல்லாத்துக்கும் மண்டையை ஆட்டிட்டேன். எனக்கு அது சம்மந்தமாக தெரியாது. சரி இருக்குல்ல, கோப்பை பதிச்சா சரியாயிரும், குழாய் வச்சா சரியாயிரும், இடம் கிடைக்குன்றதுக்கு மண்டை சரின்னு சொல்லிட்டேன்.
ம்
அதே மாதிரி அவங்களும் வேலை செஞ்சு வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் என்னுடைய நண்பர்கிட்ட கூப்பிட்டு கேட்டேன். என்னுடைய நண்பர்கிட்ட கூப்பிட்டு இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு ஒரே வார்த்தை சொல்லிட்டாப்புல, இது சரியில்லை, மாடி இப்படி வந்துச்சுன்னா பாத்ரூம் சுருங்கிரும், விசாலமாக இருக்காது, குளிக்க முடியாது, கோப்பை வந்து ம்
ம் விசாலமாக இருக்குது. உள்ள தலை தட்டும். அதாவது கப்பை எடுத்து டப்பா எடுத்து நீங்கள் தண்ணி ஊற்றுனீங்கன்னா மேலே தட்ட ஆரம்பிச்சிடும்.
ஊற்றும் போது ம் ஆமாம் ஆமாம் அந்த மாதிரிலாம் இருக்குது, சூழல் இருக்குது. கோப்பை பதிச்சோம்னா நம்மளால் உட்காந்து எந்திரிச்சு செஞ்சு வர முடியாது, நம்ம போகிற இந்தியன் டாய்லெட்டு அப்படின்றதுனால அது வந்து வராது, சரி வராதுன்னு சொல்லி நண்பர் சொன்னேன்.
ம்
கூப்பிட்டு நேரம் வைக்க சொல்லிடு, நமக்கு இடம் இருந்துச்சு விசாலமாக, நீ இன்னும் சென்டராக கொண்டு போக சொல்லிடு, இந்த பிளானை மாற்ற சொல்லு அப்படின்னு சொன்னால் நான் சொன்னேன்.
ம் ம்
அவங்க கேட்க மாட்டாங்க, எல்லாம் வேலை முடிச்சுட்டு போயிட்டாங்க, எப்படி சொல்கிறேன்னு நான் தயங்கினேன்.
ம்
சொல்லி தான் ஆகணும், என்னன்னாலும் சொன்னால் தான் நட நடத்துனா தான் உனக்கு பாத்ரூம் பெருசாக வரும், அந்த செலவை நீ ஏற்றுக்கோ, உனக்கு இருபதாயிரரூபா பிடிக்கும், அந்த செலவை நீ ஏற்றுக்கோ, தயாராக இருந்துக்கோ, இதை தவிர வேறு ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போயிட்டாப்புல.
ம்
இது சம்மந்தமாக நம்ம மேஸ்திரியை கூப்பிட்டு பேசணும். அவர் மாட்டேன், முதல் வார்த்தை மாட்டேன், ஏன்னா நான் வேலை பார்த்து வச்சுட்டேன், இதுக்கு மேலே என்னால் மாற்ற முடியாது, வைக்க முடியாது, ஆ பண்ணது பண்ணதான், இப்படித்தான் அமையும், வேறு வழி இல்லை அப்படின்னாரு.
ம் <laughs> ம் நான் பிளான் பண்ணால் பண்ணதேன்ட்டார். ம்
இல்லைண்ணே எனக்கு இப்படி விருப்பம் இல்லை, நீங்கள் இங்கேருந்து படி ஏற்றி கொண்டு போங்க அப்படின்னு சொல்லும் போது இதை வந்து உங்களுக்கு யார் கொடுத்தா, இந்த ஐடியா யார் கொடுத்தது அப்படின்னா நான் என்னுடைய நண்பர் தான் கொடுத்தாருன்னு உண்மையை தான் சொன்னேன்.
இந்த ஐடியா எப்படி? ம்
அப்புறம் கோவம் வந்துருச்சு அவருக்கு, கோவப்பட்டாப்புலாம், இந்த மாதிரிலாம் செய்யக்கூடாது, ஒரு கட்டடம்னா நாங்கள் எங்களுக்கு தெரியாது எதுவும் கிடையாது, ஆளாளுக்கு மாற்றி மாற்றி பேசுனீங்கன்னா அது வந்து சரியாக வராது அப்படின்னாங்க.
ம் ம் ம்
நான் இல்லை சொல்லிட்டேனே, நான் காசை பற்றி எனக்கு பிரச்சனை இல்லை, கடன் உடனே வாங்கி கட்டுறேன், கட்டினதுக்கப்புறம் நான் இடிச்சிட்டு கட்ட முடியாது, எனக்கு விருப்பம் மாதிரி நீங்கள் எப்படியே கட்டிடுங்க, கூடயே குறையும், அது ரெண்டாவது பார்த்துக்கிடுவோம்.
ம் ம்
ஏன்னா நான் முதல்ல சொல்லிட்டேன், இப்போ நீங்கள் இப்படி இறக்கமாக போட்டு வச்சுருக்கீங்க, அதுக்கு மேலே உட்கார வச்சுருங்க அப்படின்னா.
ம் ம்
இது கொஞ்ச நேரம் அப்படியே ஓடிக்கிட்டு இருந்துச்சு. இந்த பேச்சுக்கள் ஓடி கடைசியாக ரைட்டு செஞ்சுருவோம் அப்படின்ற ஒரு சூழலுக்கு வந்தோம்.
ம்
வந்ததுக்கப்புறம் நம்ம சொன்ன மாதிரி நீங்கள் அண்ணன் பார்த்தார் வந்து இந்த ஸ்ட்ரெயிட்டாகவே படி போயிடுச்சு. இது வந்து ரொம்ப அனுபவ ரீதியாக சொன்னது எப்படின்னா, அவங்க ஒரு வேலை பண்ணி வச்சிட்டாங்க, அவங்க பண்ணது சரியில்லைன்னு நான் சொல்ல வரல, நம்ம போய் சொல்லும்போது அவங்களுக்கு ஒரு சங்கடம், ஒரு கோபம், மனஸ்தாபம் வருது. அதனால் ஒரு தடவைக்கு முன்னாடி கட்டட வேலை நடக்கும்போது எல்லாருமே ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை பிளான் கேட்டுக்கோங்க. இப்படி வருது, பாத்ரூம் சுருக்கம் சுருங்கக்கூடாது வைக்கக்கூடாது அப்படின்னா கூப்பிட்டு நமக்கு தெரிஞ்சால் இருப்பாங்களா அவங்ககிட்டையும் கேட்டுக்கோங்க. கேட்டுட்டு இதை எப்படி பண்ணால் நல்லாயிருக்கும்னு முழுக்க முழுக்க கேட்டு செய்யுங்க. வீடு வந்து ஒரு அண்ணன் சொன்ன மாதிரி ஒரு தடவை தான் வீடு கட்ட போகிறோம். அதை வந்து நமக்கு பிடிச்ச மாதிரி கட்டிட்டோம்னா நல்லது. நம்ம அவங்க கட்டி தரவங்களுக்கு தொந்தரவு இருக்கக்கூடாது, கட்டி முடிச்சுட்டு போனதுக்கப்புறம் நமக்கு அது பெரிய தொந்தரவாக இருக்கக்கூடாது.
ம்.
அதுக்காண்டி சொல்கிறேன். அதனால் யோசனையாக செய்யுங்க.
இப்போ நீங்கள் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி கட்டினதுனால எக்ஸ்ட்ரா எதுவும் செலவு வந்து
எக்ஸ்ட்ரா ஆமாம், எனக்கு இரு ஒரு இருபதாயிரரூபா எக்ஸ்ட்ரா செலவாச்சு.
ஆ
ஆமாம், அந்த செலவுகளை வந்து என் என் சார்பாக விட்டுட்டாங்க.
இருபதாயிரம். ம்.
உங்களுடைய சார்பு தான், இதை நீங்கள் ஏற்று தான் ஆகணுன்ட்டாங்க. வேறு வழி இல்லை. அந்த சார் அந்த இதுக்கு உண்டான காசை நான் தான் கொடுத்தேன்.
ஆனால் நான் வீட்டில் போய் பார்த்தேன்.
ம்
ஆனால் அந்த மாதிரி மாற்றின பிறகு தான் வந்து பாத்ரூம் வந்து உங்களுக்கு நல்லா பெருசாகவும் இருக்குது, பயன்படுத்துறதுக்கும் நல்லாயிருக்கு.
ம்
இப்போ அப்படி போடாமல் உள்ளே கூடி போயிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஏதோ வந்து ஒரு மூளை முடுக்குக்குள்ளே போயிட்டு வர்ற மாதிரி தான் இருக்கும். ஃப்ரீயாக இருக்காது, தலை தட்டும், திடீர்னு எந்திரிக்க முடியாது, நிறையா பிரச்சனைகள் இருக்குது.
ஆமாம்,
அதனால் ஒரு சில விஷயங்கள் வந்து மாறித்தான் ஆகணும். அதாவது நான் பிடிச்ச முயலுக்கு
மூணு கால்.
மூணு கால்னு சொல்லக்கூடாது, நாலு கால் இருக்கிற முயலையும் போய் பார்க்கணும்.
ஆ அதே தான். ஆமாம், பார்க்கணும். எல்லாத்தையும் முட்டி பார்த்தா தான் தெரியும் அந்த இதுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு.
ம். ஆனால் ஒரு சில விஷயங்கள் வந்து பொதுவாக என்னுடைய கருத்து, ஒரே கருத்து, ஹவுஸ் ஓனர் என்ன சொல்கிறாங்களோ அதுதான் தொண்ணூத்தொம்பது சதவீதம் அதுதான். அவங்க வந்து முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா அவங்க இஷ்டத்துக்கு விட்டுறணும். சரி, இருக்க போகிறது அவங்க தான், நம்ம முடிஞ்ச அளவுக்கு சொல்லி பார்க்கணும். அதனால் யாரையும் குறை சொல்லலை.
ஆமாம்,
இப்போ நீங்கள் சொல்கிறதா நீங்கள் செய்கிறதா சரின்னு என்ன செய்ய முடியாது, ஏற்றுக்கிற முடியாது.
ஆ ஏற்றுக்க முடியாது.
இப்போ நான் ஒரு வேலை பார்க்குறேன்னா இதுதான் சரின்னு நம்ம என்ன செய்ய முடியாது, ஏற்றுக்கிற முடியாது.
ம் ம் சரி.
நம்மளை விட ஒரு சில ஐடியாக்கள் விவரங்கள் சொல்லுவாங்க, அதையும் நம்ம ஏற்றுக்கிறணும்.
ம் ஆமாம்.
ஏற்றுக்கிட்டு இதை பண்ணால் இப்படி வரும், இவ்வளோ செலவாகும், இதனால தான் நான் இதை பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற ஒரு சில விஷயங்களை எடுத்து பேசும்போது
ம் ம் இப்படி ஒரு ஐடியா இருக்குது. அதாவது அவங்க கட்ட போகிறாங்க, அவங்களுக்கு தெரியும், மேஸ்திரிக்கு தெரியும், ஒரு கொத்தனாருக்கு வந்து தெரியும். பொதுவாக நான் வந்து இதை குறை சொல்லணும்னு சொல்லலை. அவங்களுக்கு தான் கட்டடக்கலை ஃபுல்லாமே. ஏன்னா அவங்க கட்டி கொடுத்து தான் நாம் வாழ்கிறோம். கட்டடம் கட்டுற நம்ம வாழ்கிறோம். அதனால் அவங்களுக்கு தெரியும் இந்த விஷயம் இப்படி வந்தால் நல்லாயிருக்குன்றது. அவங்க முதலே ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை சொல்லி சொன்னாங்கன்னா நம்ம அதை ஏற்றுக்கலாம். சொல்கிறதுக்கு முன்னாடி கட்டி முடிச்சுட்டு இது இப்படி தான் இருக்குது, இதை நீங்கள் ஏற்றுக்கோங்க அப்படின்னா அது வந்து ஒரு மன வருத்தமாக இருக்கும். அதை சொல்ல வரேன்.
இன்னும் ஒரு சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா செலவு குறைக்கிறதுக்குரிய மெத்தடும் பண்ணுவாங்க.
ம்
சரியா? நம்ம அந்த மாதிரி பண்ணதில்லை. செலவு குறைக்கிறதுக்கு இந்த ஜன்னலை இந்த சைடு வைக்கிறது, மாற்றி வைக்கிறது, அதுலேயும் ஒரு சில விஷயங்கள் இருக்குது.
ம் இருக்குது.
ஆமாம், சரி, ஓகே, இதனால் ஒன்றும் தப்பு கிடையாது.
ம்
இதனுடைய மெயின் இந்த வீடியோனுடைய சாராம்சம் சொல்லப்போனால் ஒரே வார்த்தையில், வீட்டு ஓனர் என்ன சொல்கிறாங்களோ அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி கட்டி கொடுத்துட்டா எந்த தவறும் எங்கேயும் நடக்க போகிறதே இல்லை.
ம் ம் கிடையாது. ம்
ஒருவேளை அவங்கள விட நீங்கள் விவரமாக இருந்தீங்கன்னா அவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க.
ஆ
இல்லை உங்களை விட அவங்க விவரமாக இருந்தாங்கன்னா ரெண்டு பேரும் கலந்து யோசனை பண்ணி கேட்டு அதனால் பிளான் பண்ணி பக்காவாக செய்யுங்க.
கேளுங்க ஒரு தடவைக்கு நாலு தடவை. ம்.
நல்லாயிருக்கும் வீடுகள். சரியா? ஓகே, தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். Thank you, thanks for வாட்சிங்.